இதை வந்து வட மாநிலங்கள் என்ன பண்ணாங்கன்னா வந்து இதை ஒரு விஷயமாவே கண்டுகொள்ளாமல் விட்டுட்டாங்க. ஏன்னா அங்கே இருக்கிற மக்களுக்கு வந்து தென்னிந்திய மக்கள், குறிப்பாக தமிழ்நாடு மக்கள் மாதிரி பகுத்தறிவு கிடையாது, படிப்பறிவும் கிடையாது. அதனால் வந்து கிடப்பில் போட்டதுனால அப்போ வந்து ஷெட்யூலுடைய அடிப்படையில் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தான் வந்து மறுசீராய்வு பண்ணணுன்றதான் சட்டம். அப்படி இருக்கும்போது ரெண்டாயிரத்தி பதினொன்றில் கணக்கெடுப்பு எடுத்திருக்காங்க. ஆனால் வந்து அதை வந்து ப்ராப்பராக வெளியிடலை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் எடுக்கணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் என்ன ஆச்சுன்னா வந்து கொரோனாவால் அப்பவும் விட்டுட்டாங்க. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இதை மறுசீராய்வு பண்ணும்போது தமிழ்நாட்டில் வந்து அப்பத்திய கவர்மெண்ட் வந்து எடுத்த சீரிய நடவடிக்கைகளால் மக்கள் தொகைன்றது கம்மியாயிடுச்சு. ஆனால் வட மாநிலத்தில் வந்து இன்னும் வந்து மக்கள் தொகை வந்து அதிகமாக போயிடுச்சு. அப்படி இருக்கும்போது இவங்களுடைய உள்நோக்கம் என்னன்னா வந்து இப்போ இருக்குது பார்த்தீங்களா ஐநூற்றி நாற்பத்தி மூணு தொகுதி, அந்த ஐநூற்றி நாற்பத்தி மூணு தொகுதியில் வந்து தமிழ்நாட்டுடைய பங்கும் தான் இருக்குது. இதில் வந்து அவங்க மெஜாரிட்டி அடித்தாதான் வந்து அவங்க வந்து ஆளும் ஆளுங்கட்சி ஆக முடியும். அப்படி இருக்கும்போது அவங்களுடைய கான்செப்ட் என்னன்னா தென்னிந்தியாவில் வந்து மக்கள் தொகை கம்மி, அதனால் வந்து மக்களவை தொகுதிகளை வந்து கம்மி பண்ணிடணும். வட மாநிலத்தில் வந்து மக்கள் தொகை அதிகம், அப்படி இருக்கும்போது அங்கே வந்து தொகுதிகளை அதிகமாக்கணும் சொல்லிட்டு அப்போ அவங்களுடைய ஒரு அஜெண்டா என்னன்னா வந்து மக்களவை தொகுதிகளை அதிகப்படுத்துறது மூலம் தென்னிந்தியாவை வந்து புறக்கணிக்கிறாங்க. ஏன்னா வந்து தென்னிந்தியாவோடைய ஆதரவும் இப்போ தேவை ஆட்சி அமைக்கிறதுக்கு. ஆனால் வந்து இப்போ வந்து தென்னிந்திய இந்த ஒரு திட்டம் நடைமுறைக்கு வந்துடுச்சுன்னா தென்னிந்தியாவோட ஆதரவு வேணாம், அவங்களுக்கான மொத்த ஆதரவு வந்து வட மாநிலத்தில் இருக்கிற சீட் அடித்தாலே அவங்க போதும் ஆளுங்கட்சி ஆயிடலாம். அப்படி இருக்கும்போது அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அடுத்த கட்ட நடவடிக்கையாக இதை தான் கொண்டு வராங்க. இதை கொண்டு வந்துட்டாங்கன்னா மக்கள் தொகையை அடிப்படையாக வச்சு அங்கே இருக்கிற வந்து மக்களவை தொகுதிகளை அதிகப்படுத்திடுவாங்க. அப்போது அவங்க ஆட்சி அமைக்கிறதுக்கு அங்கே இருக்கிற சீட்டு தேவைப்பட்டால் போதும். அப்போது முழுக்க முழுக்க தென்னிந்தியா வந்து புறக்கணிக்கப்படுது.